நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். சுவாமி ஐயப்பனுடைய புனித யாத்திரை சபரிமலை யாத்திரை ஆரம்பமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஐயப்ப பக்தர்கள் புனிதமாக போற்றி வணங்கி வழிபாடு செய்கின்ற பதினெட்டு படிகள் ஐயப்பனுடைய வழிபாடுகள், இந்த விரதத்தினுடைய சிறப்புகள் பெருமை மிக்கது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி சில வியாபார நோக்கத்திலே உள்ள வியாபாரிகள் தவறான வழியிலே இந்த ஐயப்பன்மார்கள் சுவாமிகள் கட்டுகின்ற கருப்பு வேஷ்டி சால்வைகளை வியாபாரத்துக்காக ஐயப்பனுடைய பதினெட்டு படிகளோடு கூடிய அந்த விக்கிரகத்தை, ஐயப்பனுடைய வாகனமாகிய வன்புலி வாகனன் புலியினுடைய படத்தை அம்பு வில்லோடு சேர்ந்து அந்த வேஷ்டிகளிலே பதித்து வியாபாரத்துக்கு விடுகிறார்கள். இது இவ்வாறான இந்த செயல்கள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பும் ஒரு தடவை இவ்வாறு சால்வைகளிலே எல்லாம் இந்த ஐயப்பனுடைய படங்கள், சுவாமியே சரணமையப்பா என்கின்ற வேஷ்டிகளெல்லாம் அவர்கள் தயாரித்த பொழுது அப்பொழுது நான் கண்டனங்கள் தெரிவித்து இந்தியா சென்ற பொழுதிலும் அங்கே அதனை உருவாக்குகின்ற தனியார் நிறுவனத்துக்கு இது தவறு என்று சுட்டி காட்டிய பொழுதிலும் அவர்கள் மீண்டும் அந்த செயல்களை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். சுவாமியே சரணமையப்பா என்கின்ற பதம் தாரக மந்திரம். அதனை காலுக்கு கீழே வேட்டியிலே வருவது, ஐயப்பனுடைய படத்தை வேட்டியிலே போடுவது, பதினெட்டு படிகளை வேட்டியிலே பிரிண்ட் பண்ணுவது, இவையெல்லாம் தவறான ஒரு காரியங்கள். வியாபார நோக்கிலே இதை செய்கிறார்கள். தயவு செய்து இதனை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்கள் குருசுவாமிகள். எந்த சுவாமிகளும் இவ்வாறான வியாபார ஸ்தாபனங்களிலே இந்த வேட்டிகள் இருந்தால் அவற்றை நீங்கள் யாரும் கொள்வனவு செய்யக்கூடாது. ஐயப்பனுக்கு கருப்பு வேட்டி சால்வை அணிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஐயப்பன் படம் போட்டது, ஐயப்பனுடைய பதினெட்டாம் படியை போட்டது, புலிவாகனனை போட்டது, அம்புவில்லை போட்டது, சுவாமியே சரணமையப்பா என்ற பதம் போட்டது, இவையெல்லாம் எந்த சுவாமிகளும் கொள்ளளவு செய்யக்கூடாது, அதனை உடுத்தக்கூடாது என்றதை குருசுவாமிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த தவறான ஒரு காரியம் ஐயப்பன் விரதத்தையும் ஐயப்பனுடைய மகிமையையும் கொச்சப்படுத்துகின்ற வகையிலே செய்யப்படுகின்ற இந்த செயலானது சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடமும் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்லாமல் கொழும்பு த தலைநகரிலே உள்ள நீண்ட நாட்களாக மாலை அணிந்து வருகின்ற பெரும் பெரும் குருசுவாமிகள் ரவீந்திரகுமார் குருசுவாமி, விஜி சுவாமி போன்ற சுவாமிகளும் அதற்கு கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இது அனைத்து குரு சுவாமிகளும் இவற்றை மனதிலே கொண்டு எந்த சுவாமிகளுக்கும் இவ்வாறான வேட்டிகளை, இந்த கருப்பு நிறத்திலே ஐயப்பன் படம் போட்ட வேட்டிகளை யாரும் உடுத்தக்கூடாது என்ற வேண்டுகோளை ஒவ்வொரு குரு சுவாமிகளும் கவனத்தில் கொண்டு சுவாமிகளை நல்வழிப்படுத்த வேண்டும். எனவே இந்த இவ்வாறான செயலானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த சுவாமிகளும் இதனை வாங்க வேண்டாம் என்பதனையும் அன்போடு அவர்களுக்கு இந்த வேண்டுகோளாக விடுத்து, ஐயன் அருளுண்டு என்றும் பயமில்லை போவோம் சபரிமலை என்கின்ற வகையிலே கருப்பு வேட்டி அணிந்து பக்தியோடு விரதமிருந்து மலை யாத்திரைக்கு செல்லுகின்ற சுவாமிகள் எல்லோருக்கும் இந்த அன்பான வேண்டுகோளாக இவ்வாறு படம் பதித்த ஐயப்பனுடைய பதினெட்டு படிகள் பதித்த ஐயப்பனுடைய தாரக மந்திரம் சுவாமியே சரணம் ஐயப்பா பதித்த வேட்டிகளோ சால்வைகளோ அணியக்கூடாது என்ற அன்பான வேண்டுகோளை மீண்டும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.